அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹுவின் சிறப்புகள். லா இலாஹ இல்லல்லாஹுவின் சிறப்புகள் என்னென்ன என்று நாம் குர்ஆனுடைய வசனங்களாலும் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்கள் மூலமாகவும் நாம் பார்ப்போம். கண்ணியமிக்கவர்களே, முதலாவதாக சூரத்து ஆலு இம்ரானினுடைய பதினெட்டாவது வசனம், ஆலு இம்ரான் வசனம் பதினெட்டு. இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பேசுகின்றான். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹு வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி காயிமன் பில் கிஸ்த் லா இலாஹ இல்லா ஹுவல் அஸீஸுல் ஹகீம். ஷஹிதல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சி சொல்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாட்சி சொல்கின்றான். அன்னஹு லா இலாஹ இல்லாஹு, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹுவே சாட்சி சொல்கின்றான். வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி, அல்லாஹ்விற்கு அடுத்ததாக மலக்குமார்களும் அறிவுடையோரும் கல்வி தரப்பட்டவர்களும் இவ்வாறே சாட்சி சொல்கின்றார்கள், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று. காயிமம் பில் கிஸ்த், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நீதியை நிலைநாட்டக்கூடியவனாக இருக்கின்றான். லா இலாஹ இல்லாஹு அல் அசீசுல் ஹக்கீம், அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, அவன் மிகைத்தவன் ஞானமிக்கவன் என்று இந்த வசனம் பேசுகின்றது. இந்த ஆயத்தில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதற்காக சாட்சி சொல்கின்றான். சாட்சி சொல்பவனும் மிக மேலானவன். எந்த விஷயத்தை குறித்து சாட்சி சொல்கின்றானோ அந்த விஷயமும் மிக மேலானது, மிக சிறந்தது என்பதை நாம் புரிய கடமைப்பட்டுள்ளோம். லா இலாஹ இல்லல்லாஹ்வை விட மேலானது ஒன்றுமே கிடையாது. இதுதான் தௌஹீதினுடைய கலிமா, இதுதான் கலிமா தொய்யிபா, இதுதான் தூய்மையான கலிமா, இதுதான் கலிமத்து தக்வா, இதுதான் இரையச்சமுடைய வாக்கு வாக்கியம், இதுதான் இஸ்லாத்திற்கும் ஷிர்கிற்கும் இடையே உள்ள வேறுபாடு. இத்தனை அம்சங்களை கொண்ட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் குர்ஆனில் பல்வேறு இடங்களில் பல்வேறு பெயர்களால் சொல்லப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்கின்றோம். கலிமா தொய்யிபா என்றும் கலிமத்துல் இஸ்லாம் என்றும் கலிமத்து தக்வா என்றும் வெவ்வேறு பெயர்களால் இது சொல்லப்பட்டுள்ளது. சூரத்துல் ஹஷ்ரில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் பல ஆயத்துகளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு, அவன்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா, அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்ற ஆயத்துக்களை நாம் தொடர்ந்து பார்க்க முடியும். சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று ஆயத்துக்கள் ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம், ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லாஹு الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم.
இதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா இலாஹா இல்லல்லாஹ் என்று பல தடவை கூறுகின்றான். அவனோடு வேறு யாரும் வணக்கத்திற்குரியவர்கள் அல்ல என்றும் குறிப்பிடுகின்றான். அவனுடைய பெயர்களையும் தன்மைகளையும் குறிப்பிடுகின்றான். ஆகவே கண்ணியமிக்கவர்களே, நீங்கள் குர்ஆனினுடைய பொருளை எடுத்து பாருங்கள். குர்ஆனுடைய தஃப்சீரையோ அல்லது தர்ஜமாவையோ எடுத்து இந்த ஆயத்துக்களுடைய தர்ஜமாவை ஓதி பாருங்கள். இதே போன்று ஆயத்துல் குர்சியையும் நாம் மனனம் செய்து அதனுடைய பொருளை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும். ஆயத்துல் குர்சி குர்ஆனினுடைய மிக சிறந்த ஆயத், மகத்தான ஆயத் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். இந்த காரணத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஆயத்துல் குர்சியில் சொல்லப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி மட்டும்தான். இதிலுள்ள அனைத்து விஷயங்களையும் அனைத்து விஷயங்களும் அல்லாஹ் அல்லாஹ்வை பற்றியே பேசுகின்றன. அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அல் ஹய்யு அல் கய்யூமு லா தஅஹுதுஹு சினத்துன் வலா நௌம் என்று முழுக்க முழுக்க அல்லாஹ்வை பற்றியே பேசுகின்றது. இதே போன்று சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இதற்கும் இத்தனை சிறப்புகள் எதற்காக என்பது பா பார்த்தோம் என்று சொன்னால், இதுவும் முழுக்க முழுக்க அல்லாஹ்வினுடைய மகத்துவத்தை பற்றியே பேசுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் பிறக்கவும் இல்லை, பிறக்கப்படவும் இல்லை, அவனுக்கு நிகராக வேறு யாரும் இல்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை பற்றி தெரிவிக்கின்றான், தன்னை புகழ்ந்து பேசுகின்றான். இதற்காக தான் சூரத்துல் இஹ்லாஸிற்கு அத்தனை சிறப்புகள். கண்ணியமிக்கவர்களே, இதே போன்று சூரத்து தாரியாத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைத்தது எதற்காகவென்றால் இல்லா லியஅபுதூன், அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக, என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காக. இந்த அழுத்தம் எங்கிருந்து வருகின்றது? வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை, ஆனால் அவர்கள் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதற்காக. மா இல்லா என்று அரபியில் வரும் பொழுது அழுத்தம் அழுத்தமாக ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்றால் லா இல்லா, லா இலாஹா இல்லல்லாஹ், அதே போன்று மா இல்லா சேர்த்து சொல்லுவார்கள். வமா ஹலகத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். நான் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை மட்டுமே வணங்குவதற்காகவே படைத்துள்ளேன் என்று அழுத்தத்தை நாம் பார்க்க முடிகின்றது. என்னை மட்டுமே அவர்கள் வணங்க வேண்டும் என்றால் அதுதான் லா இலாஹ இல்லல்லாஹினுடைய பொருள். வணக்கங்கள் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரியன என்றுதான் நாம் லா இலாஹ இல்லல்லாஹின் மூலமாக நாம் அதனை மொழிகின்றோம், சாட்சி சொல்கின்றோம், வெளிப்படுத்துகின்றோம். அதையே நாம் செயல் செயல் வடிவத்திலும் நாம் அதனை நிரூபிக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, இதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அம்பியாவினுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் கூறுகின்றான், வமா அர்சல்னா மின் கப்லிக மின் ரசூலின் இல்லா நூஹி இலைஹி அன்னஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூன். நாம் உங்களுக்கு முன்பு அனுப்பிய அனைத்து தூதர்களிடத்திலும் நாம் வஹி மூலமாக அறிவித்தது என்னவென்றால், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, நீங்கள் எல்லோரும் என்னை மட்டுமே வணங்க வேண்டும் என்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து நபிமார்களுக்கும் வஹி மூலமாக அறிவித்தான். கண்ணியமிக்கவர்களே, இங்கு ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டுள்ளோம். சிலர் சொல்கின்றார்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக தான் இந்த உலகம் படைக்கப்பட்டுள்ளது, இந்த பிரபஞ்சத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்ததன் காரணமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படைத்திருப்பதும் அவர்களை நேசிப்பதும் தான் என்று சில தவறான ஹதீஸ்களை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். தவறான ஹதீஸ் என்றால் என்ன? தவறான ஹதீஸ் என்றால் மக்கள் ஒரு காலத்தில் ஹதீஸ் என்ற பெயரில் தவறான செய்திகளை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பொய் சொன்னது, இட்டு கட்டியது. இதற்கு பெயர் ஹதீஸ் பாத்தில், பாத்தில் அல்லது ஹதீஸ் மௌது. ஹதீஸே சொல்லக்கூடாது, அதனை மௌது என்றும் பாத்தில் என்றும் லா அஸ்ல லஹு என்றும் ஹதீஸினுடைய வல்லுநர்கள் அதனை குறிப்பிடுவார்கள். இவ்வாறு நாம் ஹதீஸினுடைய கிதாபுகளில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஹதீஸ்கள் எல்லாம் காணப்படாது. மக்கள் என்ன சொல்கின்றார்கள்? லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக், லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக். சில நேரங்களில் இவ்வாறான செய்திகளை நாம் சில உலமாக்கள் மூலமாகவும் கேட்க வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அவர்கள் ஆய்வு செய்வார்கள் ஆனால், குர்ஆனையும் சுன்னாவையும் அவர்கள் அணுகுவார்கள் ஆனால் இவ்வாறான செய்திகளை கண்டிப்பாக அவர்கள் தவிர்ப்பார்கள், காண முடியாது என்ற உண்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். லௌலா கலமா ஹலக்துல் அஃப்லாக், முஹம்மதே நீங்கள் இருக்கவில்லை என்றால் நான் இந்த பிரபஞ்சத்தை படைத்திருக்க மாட்டேன். இதே போன்று லௌலா முஹம்மதுன் மா ஹலக்துல் ஜன்னத வல் வன்னார், முஹம்மத் இல்லை என்றால் நான் சொர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்திருக்க மாட்டேன். லௌலா க மா ஹலக்து துன்யா, நீங்கள் இல்லை என்றால் நான் துன்யாவை, இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்ற மௌதுவான பல செய்திகளை நாம் கேட்க முடிகின்றது. சஹீஹான ஹதீஸ் நூல்களில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இவ்வாறான செய்திகளை நாம் பார்க்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆன் என்ன சொல்கின்றது என்று கேளுங்கள். சூரத்து தாரியாத்தினுடைய ஐம்பத்தி ஆறாவது வசனம். நாம் கண்டிப்பாக இந்த வசனத்தை மனனம் செய்து கொள்ள வேண்டும். ஒமா ஹலகுத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். படைப்பாளனாகிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே சொல்கின்றான், நான் மனிதர்களையும் ஜின்களையும் அவர்கள் என்னை மட்டுமே வணங்குவதற்காக அவர்களை படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவே காரணத்தை தெரிவிக்கும் பொழுது இவ்வாறான செய்திகள் எல்லாம் பொய்யானவை என்று நம்மால் அறிய முடிகின்றது. நீங்கள் இல்லை என்றால் நான் பிரபஞ்சத்தை படைத்திருக்க மாட்டேன் என்ற செய்தியை நாம் குர்ஆனிலோ ஹதீஸிலோ எங்குமே காண முடியாது கண்ணியமிக்கவர்களே. ஆகவே இவ்வாறான செய்திகளை நாம் சரியான விஷயங்களாக ஏற்றுக்கொள்ளாமல் அதனை விட்டுவிட வேண்டும். உண்மையான விஷயம் என்னவென்றால், நம்மை சோதிப்பதற்காகத்தான் நாம் அல்லாஹ்வை மட்டுமே வணங்குகின்றோமா என்பதை பார்க்க பார்ப்பதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் ஜின்களையும் படைத்துள்ளான். இந்த விஷயத்தை நாம் அறிந்து இதில் நாம் உண்மையாளர்களாக அல்லாஹ்வை வணங்கினால் மட்டுமே நாம் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றி பெறுவோம் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. லா இலாஹ இல்லல்லாஹிற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தையே படைத்துள்ளான், மனிதர்களையும் ஜின்களையும் படைத்துள்ளான். இதற்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேதங்களை இறக்கி வைத்தான், சட்டத்திட்டங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இறக்கி வைத்தான். இதற்காக தான் நபிமார்களுடைய வாட்கள் வெளியே வந்தன, போர்கள் நடந்தன, காஃபிர்கள் முஃமின்கள் என்று மனிதர்கள் பிரிக்கப்பட்டார்கள். இதை கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மையையும் தீமையையும் மறுமை நாளிலே அறிவிப்பான். இதற்காக தான் கண்ணியமிக்கவர்களே தராசு நிறுவப்படும், மவாசீன் எடைகள், மறுமை நாளன்று எடை தராசு நிறுவப்படும். இதை கொண்டுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் என்று அறிவிப்பான். இதுதான் இஸ்லாத்தினுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். இதுதான் சொர்க்கத்தில் நுழைவதற்கான சாவி. இதை பற்றி தான் முன்னிருந்தவர்களும் பின்வருபவர்களும் மறுமை நாளன்று விசாரிக்கப்படுவார்கள், கபரிலும் விசாரிக்கப்படுவார்கள். இந்த உலகத்திலும் முதலாவதாக ஒரு அடியானிடம் கேட்கப்படுவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான். உமீர்து அன் உகாத்திலன்னாஸ ஹத்தா யஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். முதலாவதாக மக்களிடத்தில் கேட்கப்படுவது அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அவர்கள் சாட்சி சொல்ல வேண்டும். மன்கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய கடைசி பேச்சு லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்குமோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார். ஆகவே முதலாவதாக கேட்கப்படுவதும் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான். கடைசியாக நாம் இந்த உலகத்திலிருந்து விட்டு செல்லக்கூடிய நேரத்திலும் நம்மோடு வருவது இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் தான். இதன் மூலமாகத்தான் நாம் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய சொர்க்கத்தில் நாம் நுழைவோம். இது இல்லை என்றால் ஒரு ஒரு அடியான் சொர்க்கத்தில் நுழைய முடியாது, அவன் நிரந்தரமாக நரகத்தில் இருந்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சரியாக புரிந்து லா இலாஹ இல்லல்லாஹ்வினுடைய கடமைகளை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம்மை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் லா இலாஹ இல்லல்லாஹ்வின் மூலம் மார்க்கத்தின் மீது நிலைத்திருக்க செய்வானாக. யுசப்பித்துல்லாஹு அல்லதீன ஆமனு பில் கௌலி ஸாபிதி ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா இப்ராஹிமில் குறிப்பிடுகின்றான், இந்த கலிமாவின் மூலம், இந்த அல் கௌலு சாபித், இதன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் உள்ளவர்களை இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நிலைத்திருக்க செய்வான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அல்லாஹ்வினுடைய நேரான பாதையில் நிலைத்திருக்க செய்வானாக. தவறான விஷயங்களிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரா. இன்னும் சில சிறப்புகள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் மூலமாக நாம் காண முடிகின்றது. இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய அமர்வில் அதனை பார்ப்போம். வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா நபியினா முஹம்மத்.